பாட்ஷா படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அது அப்படிப்பட்ட ஒரு படம்.
சமீபத்தில் இசையமைப்பாளர் தேவா அவர்கள் வந்து ஒரு இசை கச்சேரி ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து Superstar Rajinikanth அவர்களுடைய பாட்ஷா படத்தோட ரீ ரெக்கார்டிங் பற்றி பேசியிருந்தாங்க. அப்படி பேசும்போது ஒரு சம்பவம் ஒன்று பண்ணாங்க. அந்த சம்பவம் வந்து Superstar Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களை கொஞ்சம் குறைச்சி மதிப்பிட்டாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நடந்த சம்பவம் அப்படி இருந்தது. தேவா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பாட்ஷா படத்தோட ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த ஃபுட்டேஜ் மட்டும் அந்த ஷூ சவுண்ட் முதற்கொண்டு நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு இப்போ நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு வீடியோவை போட்டார் பாட்ஷா படத்துலேருந்து.
ரீ ரெக்கார்டிங் பண்றதுக்கு முன்னாடி எப்படி அந்த படத்தை நாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மியூசிக் பண்ணோம் இல்லைங்களா? நாங்க மியூசிக் இல்லாம இப்ப அந்த படத்தை பாருங்களேன், அந்த படத்தை பாருங்க.
அதாவது தேவா அவர்கள் என்ன நினச்சி சொல்கிறாங்கன்னா, இப்போ ரீ ரெக்கார்டிங் பண்ணாமல் எந்த படமாக இருந்தாலுமே அதை பார்க்குறவங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகாதுல்ல, என்னடா மொக்கையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதனால தான் அந்த விஷயத்தை சொல்லி அந்த வீடியோவையும் ப்ளே பண்ணுறாங்க. ஆனால் அந்த வீடியோவை ப்ளே பண்ணதுக்கு அப்புறமா நடந்த சம்பவத்தை நீங்களே பாருங்களேன். தேவாவே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டார். எல்லாரும் பாஷா பாஷா அப்படின்னு கத்த கத்த அவர் சொல்கிறாரு, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தால் உங்களையே கூப்பிட்டு பாஷா படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கலாமே, பயங்கர சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு அங்கே உள்ள ரசிகர்களை சொல்லியிருந்தார்.
நீங்க எல்லாம் இப்படி பாடுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா அதுக்கு ரீ ரெக்கார்டிங் நீங்களே பாடிருக்கலாம். அவ்வளவு அழகா பாஷா பாஷான்னு அழகா பாடுறீங்க.
எனக்கு தெரிஞ்சு தலைவரோட ரசிகர்களை பொறுத்தவரையும் தலைவரை ஸ்க்ரீனில் பார்த்தா போதும், அவருக்கு மியூசிக் இப்படி இருக்கணும், அவருக்கு ஹீரோயின் இப்படி இருக்கணும், அவருக்கு பாட்டு இப்படி இருக்கணும், அவருக்கு நடனம் இப்படி இருக்கணும், அவரோட ஃபைட் சீன்ஸ் இப்படி இருக்கணும், அவருடைய ஸ்டைல் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. தலைவர் ஒன்று பண்ணுறாருன்னா அதான் ஸ்டைலு. தலைவர் படத்தில் பண்ணார்னா அந்த மாதிரி ஒரு புது ட்ரெண்டே உருவாகும். இன்னும் சொல்லப்போனால் தலைவரோட வெறும் ஸ்டில்லை மட்டும் தியேட்டரில் போட்டாலே போதும், அதே மூணு மணி நேரம் கூட ரசிகர்கள் பார்க்குறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஏன்னா தலைவர் மேலே ரசிகர்கள் அந்தளவுக்கு வெறி கொண்டு அன்பு செலுத்துகிறாங்க.